நகரத்திலிருந்து ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் யார் வருவா? உவைஸ் வருவார். அவரை நீங்க சந்திக்கணும். அவருக்கு அன்பளிப்பும் கொடுத்திருந்தாங்கன்னு சில ஹதீஸ் சொல்லுது. இல்ல துவாவுக்காக வேண்டினார்கள். நீங்க துவாவுக்காக உங்களுக்காக துவா செய்யுமாறு பணிந்து கொள்ளுங்க, முழு உம்மத்துக்கும் துவா செய்ய சொல்லுங்கன்றார். யார்கிட்ட போய் யாரும் துவா கேட்கறது? கிஸ்கே பாஸ் கோன் துவா பூஜ்னா? அல்லாஹ். உமர் ரலியல்லாஹுடைய அந்தஸ்து என்ன? அல்லாஹ் அக்பர். அவருடைய நாமில் அல்லாஹ் பேசுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். பேர் கேட்டு ஸலவாத்து வரல, அப்புறம் என்னத்துக்கு முக்காடுன்னு கேக்குறேன். ஏங்க பேர் கேட்டு ஸலவாத்து சொல்லாம என்னங்க முக்காடு இருக்குது? சத்தமா ஸலவாத்து சொல்லுங்க. அன்பு வரலையா இன்னும்? அஞ்சாவது ஆறாவது நாள் மீலாது கேட்டுட்டோம், இன்னும் வரலையே. ஒவ்வொரு நாள் டிரான்ஸ் ஊத்திக்கிட்டே இருந்தோம்ல, இன்னும் முஹப்பத் ஏறலையா? ஏன் அந்த அன்பு கலந்து ஸலவாத்து வரல? எது வரைக்கும் வராதோ அது வரைக்கும் நாங்க மீலாது நடத்திக்கிட்டே இருப்போம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். ஆ, ஆவாஸ் சே போலோ, அல்லாஹ் அக்பர், முஹப்பத் கே சாத் போலோ. தைரியமா சொல்லு, யாருக்கும் அஞ்சாதே, அன்போட சொல்லு. அல்லாஹ் ஆனந்தம் அடைகிறான். நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு நேரமும் என் ரப்பு ஆசைப்படுறான் உன்னைய பார்த்து. அப்புறம் ஏன் சொல்றதுல கஞ்சத்தை நம்புற? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பத்துவாவும் இருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார் என் பெயர் கேட்டு ஸலவாத்து சொல்லையோ நாசம் அடையட்டுங்கிறான். அது நமக்கு தேவையா? ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு தடவையும் உமர் ரலியல்லாஹு ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய எல்லாம் ஏலான் பண்ணுவார். கரன் வாலே கோன் ஹே, கரன் நகரத்திலிருந்து உவைஸ் யார் வந்திருக்கிறீங்களா? கரன் நகரத்திலிருந்து உவைஸ் வந்திருக்கிறீங்களா? ஒவ்வொரு தடவை சொல்லி ஒரு தடவை யார் வந்துட்டா? நீங்க போயிட்டீங்களா? அவர் வந்துட்டாரா? உவைஸாக உவைஸ போய் உமர் ரலியல்லாஹு சந்திச்சாங்க, சலாம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதெல்லாம் துவா கேட்டான். இவ்வளவு அந்தஸ்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கொடுத்தாங்க? அவர் ஹலீஃபா, தாய்க்கு பணிவிடை செய்ததால் ஜனாதிபதியாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீர் சென்று உமக்காக துவா வேண்டு என்றார்கள். அல்லாஹ் அக்பர். ये உஞ்சா மகாம் அப்படி மாக்கி ஹிதமத் தன்னுடைய தாயின் பணிவிடையால் கிடைத்தது. நினைச்சு பாருங்க, என்னைக்காவது செஞ்சிருக்கிற சாப்பிட்ட தட்டை எடுக்கிறதுக்கு அசூசையா நினைக்கிற, அப்புறம் ஏன் அந்த வயிற்றுல இருந்து வந்தேன்னு கேட்கிற? தாய் சாப்பிட்டு வச்ச தட்டை ஒன்னால எடுத்து கழுவ முடியலன்னா ஏன் அந்த வயிற்றுல இருந்து வந்த? அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்க்கு அந்தஸ்து கொடுத்தாங்க தெரியுமா? அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத். ஹ மாவும் கே பாவும் கே நீச்சே ஜன்னத் ஹை. சொர்க்கம் வேண்டுமா? அங்க போய் பார், தாயின் மடியில் தான் உனக்கு சொர்க்கம். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேன்மைப்படுத்துவார்கள், இன்னும் மேன்மைப்படுத்திக் கொண்டே போவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க.